அரை விளக்கின் மங்கலான தங்க ஒளியிலும் மங்காத தங்கமென திகழ்ந்த தேக லாவண்யத்துடன் தேவதை போல நின்ற அந்த ஏழில் அரசியை கண்டதும் அரை மயக்கத்துக்கு உள்ளானான் இளைய பல்லவன் அவள் பேச பேச சுயநிலையை அடைந்தான் ஆனாலும் அவள் தந்தையின் பெயரை உச்சரித்ததுமே பெரும் அதிர்ச்சியையும் விவரிக்க இயலாத வியப்பையும் அடைந்தவனாய் என்ன செய்கிறோம் என்பதை அறியாமல் யார் யார் இன்னொரு முறை சொல் என்று கூவிக்கொண்டு தனக்கும் அவளுக்கும் இருந்த இடைவெளியை இரண்டே வினாடிகளில் கடந்து அவள் இரு கைகளையும் தன் கைகளால் இருக பிடித்துக் கொண்டதன்றி அவளை கூர்ந்து நோக்கவும் செய்தான் எதிர்பாராத விதமாக அந்த வாலிபன் திடீரென தன் கையை பிடித்ததைக் கண்டு அவள் அஞ்சவும் இல்லை திமிரி கைகளை விடுவித்துக் கொள்ளவும் இல்லை அவள் விழிகள் நன்றாக உயர்ந்து மிகுந்த கோபத்துடன் அவன் விழிகளுடன் வினாடி நேரம் உறவாடின பவள இதழ்கள் முதலில் வெறுப்புடன் மடிந்து பிறகு சற்றே விரிந்து சொற்களை என் என் பெயரை இன்னொரு முறை கேட்க பற்றி நெரிக்கவும் தேவையில்லை என்றால் அந்த அழுகி சொல் ஒவ்வொன்றிலும் அனல் வீச கலலை வாரி தெளித்த வெறுப்பை அள்ளி வீசிய அந்த சொற்களுக்கு கூட கருணாகர பல்லவனை சுயநிலைக்கு கொண்டு வரும் சக்தி இல்லை அந்த ஆரம்ப இரவின் சம்பவங்கள் அனைத்தும் ஒன்றன்பின் ஒன்றாக அவன் சிந்தனையில் வலம் வந்ததால் அந்த இரவு தன்னை குழப்புவதற்கும் தன்னை திரும்ப திரும்ப வியப்பின் வசப்படுத்துவதற்குமே ஏற்பட்டதோ என்ற நினைப்பிலேயே அவன் மனம் ஆழ்ந்து கிடந்தது வீரராஜேந்திர சோழ தேவர் அளித்த சமாதான பத்திரத்துடன் கலிங்கம் வந்தேன் சுங்கச்சாவடியிலேயே சண்டை மூண்டது வீரர்களுக்கு தப்பி ஓர் அறையில் குதிக்கிறேன் யாரை காணவும் காக்கவும் மன்னர் உத்தரவிட்டாரோ அவர் மகள் வாழ்முனையில் என்னை வரவேற்கிறார் இந்த விந்தைகள் கதைகளில் நிகழ்வதுண்டு வாழ்க்கையில் விளைவதுண்டா என்று திரும்ப திரும்ப எண்ணி பார்த்து பிடித்த கைகளை விடுவிக்காமலே சில வினாடிகள் மௌனமாக நின்றுவிட்ட கருணாகர பல்லவனை அவள் சொற்கள் மீண்டும் தாக்கின தமிழர் பண்பாடு விசித்திரமாயிருக்கிறது இளைய பல்லவரே முன்பின் அறியாத பெண்களின் கைகளை பிடிக்கும் படிப்பினைத்தான் தமிழக வாலிபர்களுக்குக் கற்பிக்கப்படுகிறதோ என்று சுட சுட அவள் சொற்களை உதிர்த்தவன்றி சற்றே திமிரவும் செய்தாள் அப்படி அவள் சொற்களை சுட சுட உதிர்த்தாலும் கைகளை திமிரியதாலும் ஓரளவு சேரலையை அடைந்ததன் விளைவாக திடீரென அவள் கைகளை விட்டுவிட்டு இளையபல்லவன் மன்னிக்க வேண்டும் முறட்சி வேகத்தில் முறை தவறை நடந்துவிட்டேன் என்று குழம்பி குழம்பி சொற்களை உதிர்த்தவன் நாம் அவளிடம் இருந்தும் திடீரென திரும்பி கையில் அப்பொழுதும் பிடித்திருந்த வாளை உரையிலே போட்டுக்கொண்டு தன்னை நிதானத்துக்கு கொண்டு வர சாளரத்துக்காக சென்று வெளியே தலை நீட்டி கீழே இருந்த வீதியை கவனித்தார் வீதியில் அப்பொழுதும் வீரர்கள் நடமாட்டம் இருந்தது தன்னை துரத்தி கொண்டு வந்த காவலாட்களுடன் குதிரை வீரர்களும் சேர்ந்து கொண்டு விட்டதையும் எதிரும் புதிருமாக வீடுகளின் கதவுகளை தட்டி வீரர்கள் சோதனையில் ஈடுபட்டிருந்ததையும் கண்ட அந்த வாலிபன் சோதனை தொடர்ந்து நடந்தால் தான் பிடிபட அதிக நேரமாகாது என தீர்மானித்து கொண்டு மீண்டும் அறையின் உட்புறத்தை நோக்கி திரும்பினான் அந்த சமயத்திலும் அந்த அழகி இருந்த இடத்தை விட்டு அசையாமலும் கையில் உருவி பிடித்த வாளை சுவரின் ஆணியில் மாட்டாமலும் நின்றிருப்பதை கண்டதும் மெல்ல புன்புருவல் செய்த இளைய பல்லவன் என்ன யாரென்றுதான் தாங்கள் புரிந்து கொண்டு விட்டீர்களே என்றான் நிலைமையை முயன்று அவள் கருவிழிகள் அவனை மறுபடியும் நன்றாக ஏற இறங்க பார்த்தனால் தான் வாழ் தேவையாயிருக்கிறது என்றாள் அவள் இதழ்களில் இயற்றி நகை கூட்டி என்ன புரிந்து கொண்டதால் தான் வாழ் தேவையாயிருக்கிறதா சற்று ஆச்சரியத்துடனே வினவினான் கருணாகர பல்லவன் நான் கருணாகர பல்லவன் என்பதை அறிந்த பின்புமா இந்த வாளின் உதவி தேவை பெயரை கேட்டதும் தேவையில்லை என்றுதான் எண்ணினேன் ஆனால் என்று சொல்லி வாசகத்தை முடிக்காமல் விட்ட அந்த அழகி சிறிது சங்கடத்துக்கும் உள்ளானதை கவனித்த இளைய பல்லவன் ஆனால் என்ன தைரியமாகச் சொல்லுங்கள் பெண்மையின் சங்கடத்தின் விளைவாக நிலத்தில் தாழ்த்திய விழிகளை அங்கிருந்து அகற்றாமலே அவள் பதில் சொன்னாள் கருணாகர பல்லவர் என்ற பெயரை கேட்டதும் சற்று துணிவுதான் கொண்டேன் தமிழகத்தின் பெரும் வீரர் இருக்கும்போது பெண்களுக்கு எந்த ஆபத்தும் நேரிட காரணமில்லை என்று நினைத்தேன் ஆனால் அறியாத பெண்ணின் கையை பற்றும் பண்பாடு இளைய பல்லவருக்கு உண்டு என்பதை அறிந்த பின்புதான் எதற்கும் வாழ் கையில் இருப்பது நல்லதென தீர்மானித்தேன் அவள் வார்த்தைகள் உதிர உதிர அவளை விட பன்மடங்கு சங்கடத்தையும் வெட்கத்தையும் அடைந்த கருணாகர பல்லவன் செய்தது ஆனால் இது நினைத்து செய்த இந்த ஊரில் நான் கால் வைத்த வினாடி முதல் தொடர்ச்சியாக நடந்த சம்பவங்கள் தூண்டிய உணர்ச்சி வேகத்தில் நடந்த தவறு என்று தட்டு தடுமாறி சமாதானம் சொன்னார் பல வீரர்களிடம் தன்னந்தனியே போரிட்டு பாலூர் கோட்டை காவலையும் மீறி வந்திருக்கும் அந்த வாலிப வீரன் தன் எதிரில் குழந்தை போல் நிற்பதையும் தட்டு தடுமாறி சமாதானம் சொல்வதையும் கண்ட அவள் இதயத்தில் அவனை பற்றி ஏற்பட்ட ஆரம்ப சந்தேகம் மறைந்து அனுதாபம் உதயமானாலும் அதை வெளிக்கு காட்டாமல் கடுமையாகவே பேச முற்பட்ட அந்த அழகி உணர்ச்சிகளை அடக்குவதுதான் வீரர்களுக்கு அழகு இல்லையா இளைய பல்லவரே உணர்ச்சிகளை அடக்கத்தான் வேண்டும் ஆனால் இரண்டு சமயங்களில் உணர்ச்சிகளை அடக்குவது வீரர்களுக்கு அழகுமல்ல விவேகமும் அல்ல எந்த சமயங்கள் அவை ஒன்று போரிடும் சமயம் அந்த சமயத்தில் வீர உணர்ச்சிக்கு இடம் கொடுக்காதவன் வெற்றி அடைவதில்லை அடுத்தது அடுத்தது திடீரென பேச்சை நிறுத்தினான் இளைய பல்லவன் அடுத்தது காதல் என்று சொல்ல முற்பட்டவன் தன் யுக்தியையும் தத்துவத்தையும் அளவுக்கு மீறி காட்டினால் மேலும் அந்த பெண்ணின் இயற்சிக்கும் கோபத்துக்கும் இலக்காக நேரிடும் என்ற எண்ணத்தால் சம்பாஷணையை வேறு திசையில் மாற்றி எதற்கு வீண் விவாதம் உங்களை எதிர்பாராத விதமாக சந்தித்தேன் உங்கள் தந்தையின் பெயரை கேட்டதும் அதிர்ச்சி அடைந்தேன் அதனால் உணர்ச்சி பெருக்கெடுக்கவே உங்கள் கைகளைப் பிடித்துவிட்டேன் தவறுக்கு வருந்துகிறேன் அரசகுமாரி வருந்தை மன்னிப்பு கேட்பவர்களுக்கு மன்னிப்பளிப்பது மன்னர் குலத்தார் பண்பாடு அந்த பண்பாட்டிலிருந்து தாங்கள் பிறழ்வதும் முறையாகாது என்றான் ஏதோ தத்துவத்தை எடுத்துச் சொல்பவன் போல வீரர்கள் உணர்ச்சிகளை இழக்கக்கூடிய இரண்டாவது சம்பவத்தை குறிப்பிட போய் அந்த அந்த மாற்றியதை அதை கவனிக்க தவறவில்லை என்பதையும் அவன் அடைந்த சங்கடத்திலிருந்தே அவள் புரிந்து கொண்டாள் ஆதலால் அவள் முகத்தில் அதுவரை விரிந்து கிடந்த கோபச் சாயை அகன்றி வெட்கம் கலந்த சிரிப்பின் சாயை மெல்ல படர்ந்தது சிவந்த புஷ்பம் போல மெல்ல மெல்ல விகசித்த இதழ்களில் மகிழ்ச்சியை தோற்றுவித்த இளநகை விரிந்தது அந்த மங்கையின் செங்கமல விழிகளும் மகிழ்ச்சியால் துள்ளி விளையாட முற்பட்டன அந்த கருமணிகளில் பிரதிபலித்த அரை விளக்கின் பொன்னிற ஒளி அந்த விழிகளுக்கு பெரும் விஷமத்தை கற்பித்தன இளைய பல்லவர் வாழ்வீச்சில் வல்லவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் ஆனால் பேச்சிலும் வல்லவர் என்று இன்றுதான் அறிந்தேன் என்றால் அந்த அழகி கழுக்கென்ற சிரிப்பை உதிரவிட்டு உதிரவிட்ட அந்த சிரிப்பை தொடர்ந்து கையில் இருந்த வாளையும் பக்கத்தில் இருந்த மஞ்சத்தின் மீது எரிந்தாள் அவள் முகத்தில் கோபம் அகன்றதையும் அவள் இதழ்கள் மகிழ்ச்சி நகை கூட்டியதையும் கண்ட இளைய பல்லவனின் மனமும் பெரிதும் சாந்தப்பட்டதால் அவன் நிதானமாக பேச முற்பட்டு என் நிலைமை உங்களுக்கு புரிந்திருக்கிறது அரசகுமாரி கோட்டை காவலரிடமிருந்து தப்பி கடாரத்தின் இளவரசர் தங்கியிருக்கும் மாளிகைக்குள் வந்து குதிப்பேன் என்பதை நாம் எப்படி எதிர்பார்த்திருக்க முடியும் அதுவும் அவர் அழகிய மகளின் வாழ்முனையில் நிற்பேன் என்பதைத்தான் நான் எப்படி எதிர்பார்த்திருக்க முடியும் அப்படி எதிர்பாராத காரணத்தால் தான் நான் சற்று தவறாக நடந்துவிட்டேன் உண்மையில் உங்கள் தந்தை என்னார் என்று நீங்கள் தெரிவித்ததும் திக்ரமையே அடைந்தேன் திக்ரமையடைய இதில் என்ன இருக்கிறது என் தந்தையின் பெயர் குணவர்மன் என்றேன் கடாரத்தின் இளவரசர் ஒருவருக்கு அவசியம் தான் உண்டு ராஜ வீதி வணிகர் வீதி வெளிநாட்டு பிரமுகர்கள் தங்கும் வீதி ஆகிய இம் மூன்று வீதிகளை தவிர இந்த கோட்டைக்குள் பெரும் மாளிகைகள் எங்கும் கிடையாது வர்மர் என்ற பிற்பகுதியுடைய பெயர்கள் கலிங்க அரச பரம்பரைக்கு உண்டு கடலுக்கப்பால் உள்ள உங்கள் ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யத்தின் சைலேந்திர பரம்பரைக்கும் உண்டு ஆகையால் கலிங்கத்தின் பீமவர்மன் அனந்தவர்மன் என்ற பெயர்களையும் சொர்ணம் கொழிக்கும் தீவுகளை ஆளும் சைலேந்திர பரம்பரையில் சூடாமணிவர்மன் ஸ்ரீமார விஜயதுங்கவர்மன் என்ற பெயர்களையும் கேட்கிறோம் அரசியலில் பழக்கமுடையவர்களுக்கு உங்கள் தந்தை யார் என்பதை நிர்ணயிப்பது கஷ்டமல்ல நீங்கள் தங்கியிருப்பது வெளிநாட்டு பிரமுகர் தங்கும் வீதி உங்கள் தந்தையின் பெயர் குணவர்மர் இரண்டையும் இணைத்து பாருங்கள் ஓ அதனால் அவர் கடாரத்து இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டீர்களா அதனால் மட்டுமல்ல அரசகுமாரி நீங்கள் என்னை வரவேற்ற தோரணை வாழ் பிடித்த முறை இவற்றிலிருந்து நீங்கள் ஏதோ ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்று தீர்மானித்தேன் உங்கள் தந்தை பெயரை கேட்டதும் என் கற்பனை நிச்சயப்பட்டது என்றான் இளைய பல்லவன் இதற்கு அரசகுமாரி பதிலேதும் சொல்லவில்லை சற்று நேரம் மௌனமே சாதித்தாள் பிறகு என்ன விசித்திரமான இரவு இது இளைய பல்லவரே உங்கள் உதவியை நாடி நாங்கள் கடினம் வருகிறோம் எங்களை நாடி நீங்கள் வருகிறீர்கள் பல்லவன் மேலே ஏதோ பேச முற்படும் அந்த கதவு பலமாக தட்டப்பட்டது உனக்காக எத்தனை நேரம் காத்திருப்பது ஆடை புனைய நேரமா என்று அடுத்தடுத்து கேட்கப்பட்ட கேள்விகளின் காரணமாக சற்றென்று அரசகுமாரி கதவை திறக்கவே உள்ளே நுழைந்த சைலேந்திர குல தோன்றலான குணவர்மன் அந்த அறை அளித்த காட்சியை கண்டு வாயிற்படியை தாண்டி வைத்த ஒரு கால் அப்படியே இருக்க உள்ளே முழுவதும் நுழையாமலும் ஏதும் புரியாமலும் தன் கண்களை அறையில் இருந்த இருவர் மீதும் மாறி மாறி நிலைக்க விட்டான் அந்த நிலைமை அங்கிருந்த மூவருக்குமே பெரும் சங்கடத்தை விளைவித்தது ஆடையை சரியாக புனையாமல் அறைகுறையாக சுற்றி கொண்டு தன் புதல்வி நிற்பதையும் அவளை விழுங்கி விடுபவன் போல ஒரு வாலிப வீரன் கண்களை அவள் மீது செலுத்தி கொண்டிருப்பதையும் கண்ட குணவர்மனுக்கு என்ன பேசுவது என்ன செய்வது என்று தெரியாததால் சற்றே குழம்பினான் அரைகுறையாக சுற்றப்பட்ட ஆடையுடன் தான் நிற்பதை தந்தை கண்டு மலைத்ததை கவனித்த அரசகுமாரி நாணம் உணர்ச்சிகளை கௌவிக் கொள்ளவே குழப்ப மிகுதியால் தரையிலே கண்களை ஓட்டினாள் மற்ற இருவரை விட கருணாகர பல்லவனின் நிலை அதிக சங்கடமாக இருந்த போதிலும் அரசகுமாரியின் பெயர் காஞ்சனாதேவி என்பதை அவள் தந்தையின் அழைப்பிலிருந்து அறிந்து கொண்ட காரணத்தால் அவன் காஞ்சனாதேவி காஞ்சனாதேவி என்ன அழகான பெயர் என்று தனக்குள்ளேயே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டதன்று இவள் அழகுக்கு பெயர் விளக்கம் கூறுகிறது இவளே சொர்ண விக்கிரகம் போலத்தானே இருக்கிறார் என்று விவரித்து மனத்தை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்திக் கொண்டிருந்தான் இப்படி மூவரும் மூன்று வித மார்க்கத்தில் சிந்தனைகளை ஓட்டியதால் ஏற்பட்ட மௌனத்தை சங்கடத்திலிருந்து முதலில் தன்னை மீட்டுக்கொண்ட காஞ்சனா காஞ்சனாதேவியே கலைக்கத் தொடங்கி ஆடை புனையத்தான் அறைக்கு வந்தேன் அப்படியானால் ஏன் புனையதில்லை என்று எழுந்தது குணவர்மனின் கேள்வி சற்று கோபத்துடன் அதற்குள் இவர் வந்துவிட்டார் என்றால் காஞ்சனாதேவி இளைய பல்லவனை கையால் சுட்டிக்காட்டி குணவர்மனின் குழப்பமும் கோபமும் அதிகமாகிக் கொண்டே இருந்தன தன் பெண் பாதி ஆடை உடுக்கும் போது ஊர்பே தெரியாத ஆடவன் ஒருவன் அறைக்குள் வந்ததை நினைத்தபோதே கோபம் அவன் முகத்திலே தாண்டவம் ஆடியது அதை பற்றி தன் பெண் வெட்கமில்லாமல் பேசுகிறாளே என்பதை நினைக்க அந்த கோபம் எல்லையைத் தொட்டது ஆனால் திடீரென ஏற்பட்ட அந்த சூழ்நிலையில் சிறிது குழப்பத்துக்கும் உள்ளான குணவர்மன் இவர் வந்துவிட்டார் என்று முதலில் சிறிது வியப்பை காட்டி பிறகு இவர் யார் முன்பே தெரியுமா உனக்கு தெரியாது சற்று தான் அறிந்தேன் ஓ அப்படியா என்று எழுந்தது குணவர்மனின் இரண்டாவது கேள்வி அவன் குரலில் ஒலித்தது இகழ்ச்சியா கோபமா என்பது விளங்கவில்லை காஞ்சனா தேவிக்கு இருந்த போதிலும் மறுபடியும் சொன்னாள் அறிந்ததும் வியப்படைந்தேன் எப்படி வந்தார் இவர் சாளரத்தின் வழியாக ஓ வீரர்கள் வர சரியான வழிதான் இது தவறாக எண்ணுகிறீர்கள் இவர் கலிங்கத்தின் வீரர்களால் துரத்தப்பட்டார் தப்பி வந்து வீரர்களுக்கு பயந்து பெண்ணிடம் சரணாகதியா சந்தேகமில்லை தந்தை திரும்ப திரும்ப இடக்காகவும் இகழ்ச்சியாகவும் பேசியதால் சற்று கோபமடைந்த தேவி யோசித்து பேசுங்கள் தந்தையை இவரை யார் என்று நீங்கள் அறியாமல் பேசுகிறீர்கள் அந்த வாய்ப்பு உனக்குத்தான் முதலில் கிடைத்திருக்கிறது அவன் சொற்களில் கண்ட இயற்சியின் விளைவாக சீறி எழுந்த காஞ்சனா தேவி தந்தையே அந்த வாய்ப்பை உங்களுக்கும் அளிக்கின்றேன் பெற்றுக்கொள்ளுங்கள் யாரை நாடி நீங்கள் கலிங்கம் வந்திருக்கிறீர்களோ யார் துணை கொண்டு சோழவேந்தன் உதவியை நாட கடல் கடந்து இங்கு வந்து தங்கி இருக்கிறீர்களோ அந்த இளைய பல்லவர்தான் உங்கள் முன்பு நிற்கிறார் என்று கூறிவிட்டு அந்த அறையை விட்டு செல்ல சரேலனத் திரும்பினாள் நில்லுங்கள் அரசகுமாரி என்று அவளை தடுத்த கருணாகர பல்லவன் சைலேந்திர மன்னரே விதையின் விசித்திர கயிறுகள் விபரீத நிலையில் இந்த மாளிகையில் நம்மை பிணைத்திருக்கின்றன விரிவாக பேச இது சமயம் அல்ல ஆனால் இதை மட்டும் படியுங்கள் என்று தன் கச்சையில் இருந்த பையை எடுத்து பிரித்து அதற்குள் இருந்த ஓர் ஓலையை எடுத்து குணவர்மனிடம் நீட்டினான் அந்த ஓலையை விளக்கின் அருகிலே கொண்டு சென்று படிக்க துவங்கிய குணவர்மனின் முகத்திலே பெரும் வியப்பும் திகைப்பும் மெல்ல மெல்ல படலாயின சில வினாடிகள் ஓலையை கையில் பிடித்த வண்ணமே நின்று விட்ட குணவர்மன் அந்த ஓலையை தனது மகளிடம் நீட்டினான் ஓலையில் கண்ட வரிகளில் ஓடிய ஏந்திழையின் கண்கள் எழுந்து கண்டிருப்பது உண்மையானால் இதில் கண்டிருப்பது மட்டும் நடந்துவிட்டார் ஐயோ என்று ஏதோ சொல்ல முயன்று பெரும் திகிலால் பேச முடியாமல் சொற்களை விழுங்கினாள் காஞ்சனாதேவி அவளை தொடர்ந்து பேசிய குணவர்மனின் குரல் மிகவும் தீனமாக ஒலித்தது ஓலையில் கண்டிருப்பது நடந்தால் எங்கள் குலம் ஒழிந்தது சைலேந்திரர் பேரரசு முறிந்தது சொர்ண பூமியே அழிந்தது என்ன பயங்கர ஓலை என்ன பயங்கர திட்டம் என்று தேவியும் பெருமூச்சு எறிந்தால் அரை விளக்கின் சுடர் கூட லேசாக நடுங்கியது